நடிகர் விஜித் அவர்கள் இப்போது சூப்பர் ஸ்டாரோட jailer two ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவரோட எடுத்துக்கிட்ட ஒரு ஃபோட்டோவை ஷேர் பண்ணியிருக்காரு. நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கலாம். ஜெயிலர் டூ படப்பிடிப்பு தளத்தில் எடுக்கப்பட்ட ஒரு ஃபோட்டோ. ரெண்டு ஸ்டில் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. இன்னொரு ஸ்டில் வந்து பார்த்தீங்கன்னா கேமராமேன் இதை வந்து ஷூட் பண்ணுறத ஒரு ஃபோட்டோவை வந்து எடுத்திருக்காரு. இந்த சந்திப்பு குறித்து இவர் என்ன பதிவு செஞ்சிருக்காரு தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அப்படின்னா, met our beloved jailer thalaivar super star Rajinikanth sir again right in the middle of his Jailer two duty at the shooting spot in Goa. One glance, one smile, one vanakkam, and the fan boy in me just exploded. His aura, his humility, the way he speaks even in the middle of a packed schedule, thalaivar is truly one of one. Massive thanks to G K M Tamilkumaran sir for making this dream moment happen again, and a special thanks to Sitrarasu sir for freezing this fanboy moment forever அப்படின்னு இதை புகைப்படம் எடுத்த சிற்றரசு அவர்களுக்கு நன்றி சொல்லி தமிழ்குமரன் அவர்கள் மறுபடியும் சூப்பர் ஸ்டாரோட ஃபோட்டோ எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த ஒரு தருணத்தை வந்து அமைச்சு கொடுத்ததுக்காக அவருக்கும் தன்னுடைய நன்றிகளை விஜித் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காரு. இவர் வந்து ஒரு நடிகர் தான். ஜெயிலர் டூ திரைப்படத்தில் எதுவும் சின்னதாக ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரா அப்படிங்கிறது தெரியல, பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லாட்டி சூப்பர் ஸ்டார் அங்கே பண்ணக்கூடிய அந்த ஷூட்டை வந்து பார்க்கறதுக்காக கூட போயிருக்கலாம் கோவாவில். அதில் இவர் சூப்பர் ஸ்டாருடைய ஒரு ஃபேன் தான் விஜித் அவர்கள். அடிப்படையிலேயே தன்னுடைய ப்ரொஃபைல்லையும் சூப்பர் ஸ்டாரோட தான் எடுத்துக்கிட்ட ஃபோட்டோவை தான் வச்சிருக்காரு. இதுக்கு முன்னாடியே வந்து அவர் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு வந்திருக்காரு. இருந்தாலும் ஒவ்வொரு தடவை சூப்பர் ஸ்டாரை பார்க்குறதுமே புதுசு தானே எல்லாருக்கும். எத்தனை தடவை rajinikanth அவர்களை சந்திச்சிருந்தாலும், எத்தனை தடவை rajinikanth அவர்களோட புகைப்படம் எடுத்திருந்தாலும், ஒவ்வொரு முறை ரஜினி அவர்களை வந்து பார்க்கறது புது அனுபவமாக தான் இருக்கும் ஒவ்வொருத்தருக்குமே. அதே மாதிரி தான் விஜித் அவர்களும் தெரிவிச்சிருக்காரு. அவருடைய ஒரு சிரிப்பு, ஒரே ஒரு பார்வை, ஒரே ஒரு லுக்கு, ஒரே ஒரு சிரிப்பு, அவர் சொன்ன ஒரே ஒரு வணக்கம் எனக்குள்ளே இருந்த ஃபேன் பாய் அப்படியே ஒரு உற்சாகத்தில் ஆட வச்சிருச்சு அப்படின்னு ரொம்ப சூப்பராக அதை வந்து அவர் நரேட் பண்ணி ஆங்கிலத்தில் வந்து எழுதியிருக்கார் விஜித் அவர்கள். இதே மாதிரி ஒரு தருணம் எல்லாருக்கும் வாழ்க்கையில் எப்போ வரும்னு சொல்லி நம்ம எல்லாருமே எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருப்போம். நிச்சயமாக அது நடக்கும் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் அப்படிங்கிறதுல சந்தேகம் கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு ஃபேனுக்குமே இருக்கக்கூடிய ஒரு விருப்பம் அதுதானே. ஆனால் கண்டிப்பாக அது நடக்கும் அப்படிங்கிற சந்தேகம் கிடையாது. விஜித் அவர்களுடைய இந்த பதிவும் இந்த புகைப்படங்களும் தான் இப்போ வைரலாக பரவிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் super star life life time achievement award கோவாவில் சர்வதேச திரைப்பட விழாவில் அங்கே வாங்கிட்டு வந்திருக்காரு. அதுக்கும் நிறைய வாழ்த்துகள் குவிஞ்சுக்கிட்டே வருது. இப்போ கூட சீமான் அவர்கள் வாழ்த்திருக்காரு, நிறைய பேர் வாழ்த்திட்டு வர்றாங்க. அதை பற்றி நம்ம சேனலில் வந்து நம்ம வீடியோஸ்லாம் பண்ணியிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நிறையா அப்டேட்ஸோட தொடர்ந்து சந்திப்போம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. நன்றி, வணக்கம்.